ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 46வது சங்கீதம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று பார்க்கிறோம். ஆம், நம்முடைய தேவன் சேனைகளின் கர்த்தர், அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். ஆபத்து வரும்போது, சூழ்நிலை வரும்போது, பிரச்சனை வரும்போது, சோர்ந்து போகிற நேரங்கள் வரும்போது, நாம் அவரை அண்டிக் கொள்ளும் போது அவர் நமக்கு அடைக்கலமாய் இருப்போர். மனிதர்களை அண்டுவதை விட்டுவிட்டு, மனிதர்களை நாடி தேடுவதை விட்டுவிட்டு, வல்லமையுள்ள தேவனை, ஜீவனுள்ளவரை, சேனைகளின் கர்த்தரை நாம் நம்புவோம். அவர் மேல் நாம் நம்பிக்கையாய் வைப்போம். அவர் நம்ம அடைக்கலமாயிருந்து நம்மை பாதுகாத்து நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் செபிக்கலாம். ஆண்டவரே, சேனைகளின் கர்த்தரே, வல்லமையுள்ள தேவனே, ஜீவனுள்ளவரே, அடைக்கலமானவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில அடைக்கலம் இல்லாமல் சோர்ந்து போய் கவலையோடு இருக்கிற ஒவ்வொருவரை நீர் தேற்றுவீராக ஆண்டவரே. சேனைகளின் தேவனாய் எங்கள் முன் சென்று எங்களோடு கூட நீர் இருப்பீர் ஆண்டவரே. எங்கள் பிரச்சனைகளை நீர் தீர்ப்பீராக ஆண்டவரே. எங்களுக்கு அடைக்கலமாய் நீர் இருப்பீராக. நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.